அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் பார்த்துருப்பீங்க, பதுளைக்கு போய் வந்த வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க. நான் அன்றைக்கு முதல் நாள் போய் பதுளையில் வந்து ஒரு உதவி போனான். அந்த லண்டனில் இருக்கிற நாதண்ணா மூலமாக அந்த உதவியை செய்ய போன இடத்துல என்ன அந்த இடத்துல வந்து அந்த ஒரு பாடசாலையில் அந்த அம்மா வந்து என்னோட நேரடியாக கதைச்சி பேசி அந்த இதெல்லாம் திராயி இருந்தாங்க அந்த அம்மா. நான் வந்து இங்கே 6 7வது நாள் நான் இங்கே வந்துட்டேன். வந்ததுக்கு பிறகு வந்த அடுத்த நாளே அம்மா இறந்துட்டாவோ. ஹொஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் குளிர் பிடிச்சி, அதாவது குளிர் தெரியும் தானே, குளிரில் பிடிச்சி அந்த அம்மா மழை தானே தெரியான மழை குளிர் பிடிச்சி இறங்கிட்டாவோ. வயசு போன அம்மா. அந்த அம்மாவுக்கு வந்து பெட்டி எடுக்கிறதுக்கு ஒருத்தரும் அவங்களுக்கு சப்போர்ட் இல்லாமல் போயிட்டு அங்கேருந்து எனக்கு கோல் வந்துட்டு, அண்ணா உங்களால் முடியும் ஒரு உதவி ஒன்று செய்யுங்கண்டா. என்ன உதவி ஒன்று கேட்டால், இப்படி ஒரு அம்மா வந்து இறந்துட்டாங்க, அவங்களுக்கு ஆக்கள் யாரும் சப்போர்ட் இல்லை, யாரும் இது இல்லை, ஒரு உதவி ஒன்று செய்யுங்கண்ணான்னு கேட்டிருந்தாங்க. நாங்கள் உடனடியாக ஒரு மறுப்பும் சொல்லாமல் நான் உடனடியாக போன வைங்க எடுக்கிறேன் உடனடியாக நாராயணாவுக்கு நான் உடனடியாக கோல் பண்ணியிருந்தேன். அண்ணா இப்படி ஒரு அம்மா இறந்துட்டாவு, இப்படி அவசரமாக ஒரு பெட்டி ஒன்று தேவைப்படுகிறது எடுக்கணும், உதவி செய்ய முடியுமான்னு கேட்டேன். அந்த மனுஷன் வந்து ஒன்றுமே பேசாமல் உடனே அவர் சொல்லியிருந்த வார்த்தை என்னண்டா, உடனடியாக பெட்டி எடுத்து கொடு தம்பி என்றவர் எங்கிட்ட ஒரு வார்த்தை உடனடியாக சொல்லியிருந்தார். நான் உடனடியாக அந்த இரவு போய் நான் உடனே காசை போட்டேன். நான் அக்கௌண்ட்டுக்கு அவங்களுக்கு காசை போட்டு அந்த காசு கொடுத்த அதாவது அந்த உரியவர் தான் அந்த காசு கொடுத்த ஃபோட்டோ போகிற பாருங்களேன்.
திடீரென்று அகால மரணமடைந்த திரு வி. சந்தனம் அவர்களின் இறுதிக்கிரியை செய்வதற்காக உடனே மரண அறிவித்தல் கேட்டவுடனே எங்களுக்கு பெட்டிக்கான செலவை ஏற்றுக்கொண்டு 1000 ரூபாய் வழங்கிய லண்டனில் வசிக்கும் நாதன் அண்ணா அவர்களுடைய நிதியினூடாக, மட்டக்களப்பிலிருந்து ஏழைகளின் நண்பன் கண்ணன் அண்ணா அவர்களுடைய ஊடாக அவருடைய நிதி அவர் பெற்றுத்தந்த அந்த நிதியை இன்றைய தினம் அவருடைய குடும்பத்தாருக்கு கையளித்திருக்கின்றோம். மலையகத்திலே இதுவரை காலமும் இந்த தோட்டத்திலே யாருக்கும் விதமான நிகழ்வு நடக்கவில்லை. எனவே மலையகத்திலே வாழ்கின்ற மக்கள் அனைவருமே மண் சரிவு என்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே எங்களுடைய அந்த விபரீதமான நிகழ்வை கேள்விப்பட்ட உடனே கண்ணன் அண்ணா அவர்கள் லண்டனுக்கு கால் பண்ணி எங்களுக்கு விவிதமான உதவிகளை செய்திருக்கின்றார். மேலும் எங்களுக்கு பல உதவிகளை அவர் செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். எனவே அவர்கள் இங்கு வர வேண்டும், எங்களுடைய நிலைமைகளை எதிர்பார்க்க வேண்டும். ஏனென்றால் மலையக மக்கள் வந்து இக்கட்டான சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கண்ணன் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கின்றார். அவர் வந்து எங்களுடைய நிலைமைகளை பார்த்து கொண்டிருக்கின்றார்.
இன்னொரு 3 நாட்களில் அவர் வருவதாக கூறியிருக்கின்றார். அவர் வந்தாலும் எங்களுடைய நிலைமைகள் அவருக்கு தெரியும். ஏனென்றால் மலையக மக்கள் என்பவர்கள் இக்கட்டான சூழ்நிலையில் பொருளாதார பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் தான் சிக்கலான சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே இவ்வேளையிலே கண்ணன் அண்ணா அவர்களுக்கும் லண்டனில் வசிக்கும் நாதன் அண்ணா அவர்களுக்கும் எங்களுடைய தோட்டத்தின் சார்பாகவும் இளங்கதிர் இளைஞர் மன்றத்தினர் சார்பாகவும் இரண்டு ஆலயங்கள் இருக்கின்றன. ஒன்று கிறிஸ்தவ ஆலயம், இன்னொன்று ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம். இந்த இரு ஆலயங்கள் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு அவருடைய வரவை எதிர்பார்க்கும் தோட்ட பொதுமக்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்து அவர்கள் வழங்கிய பண உதவிக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
கடந்த 16ஆம் தேதி திடீர் மரணம் அடைந்த வி. சந்தனம் அவர்களுடைய மரண செய்தி கேட்டு திரு செல்வன் என்டி போஸ் அவர்களுடைய அனுசரணையோடு மட்டக்களப்பு கண்ணன் அண்ணா, லண்டனில் இருக்கும் கண்ணன் அண்ணா அவர்கள் அந்த மரண சடங்குக்காக பெட்டி செலவுக்காக அவருக்கு எங்களுடைய தோட்டத்தின் சார்பாக தாழ்மையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதோடு தொடர்ந்து அவருடைய உதவிகளை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதேபோது அவர் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு கையளித்துள்ளோம். எனவே அவரும் குடும்பத்தின் சார்பாக அவருக்கு நன்றியை தெரிவிப்பார் என்பதை இந்த தருணத்திலே அறிய தருகின்றோம்.
இப்போ நான் அந்த காசு கொடுத்த ஃபோட்டோ இதை வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த உடனடியாக அந்த இரவு இரவாக போய் அந்த காசை உரியவர்கள்ட்ட, அந்த இறந்த அம்மாட உறவுகள்கிட்ட ஒப்படைக்கப்பட்டது. பிறகு திரும்பி வந்து அந்த எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு அடுத்த நாள் போய் காலையில் ஹாஸ்பிட்டலில் போய் அவங்க அந்த பொடியை கொண்டு வந்து, அந்த இறந்த பொடியை கொண்டு அவங்களோட வீட்டை கொண்டு வந்து வச்சிருந்து எல்லாத்தையும் நான் வீடியோ கால் மூலமாக பார்த்தேன். நான் அதில் எல்லாத்துலையும் போடுற பாருங்கள். வீடியோ கால் மூலமாக பார்த்து உடனடியாக அந்த அடக்கம் பண்ணினடா அந்த மாயாணத்தில் வச்சு அடக்கம் பண்ணின இடத்துல வச்சு அந்த முழு பேரும் வந்து அந்த இதில் வந்து பெரிய ஒரு சந்தோஷமும் பெரிய ஒரு இதுன்னு சொல்லியிருந்தாங்க. நான் சொன்னேன், இப்படியெல்லாம் எங்களை செய்ய அனுப்பாதுங்க, நீங்கள் அனுப்பாட்டியும் பரவாயில்ல, இப்போ கிடைச்சிட்டுட்டானே சந்தோஷப்படுங்க, சந்தோஷமாக இருக்கு என்று சொன்னதுக்கு அவங்க உடனடியாக எனக்கு உடனே வீடியோ எடுத்து வாட்ஸ்அப் பண்ணியிருந்தாங்க. இது வந்து பதுளையில் வந்து நடந்த சம்பவம் அம்மா இறந்ததுக்காக. இதில் லண்டனில் இருக்கிற நாதண்ணா வந்து இந்த உதவியை ஒரு மறுப்புன்னு சொல்லாமல் அந்த உதவியை செஞ்சு தந்ததுக்கு ரொம்ப நன்றி அண்ணா. மறக்க முடியாத உதவி அது. ஒரு இறந்த ஒரு ஆத்மாவுக்கு வந்து அதை நல்லடக்கம் நல்லபடியாக அவங்க நல்ல இடத்துல நல்ல இடத்துக்கு போகணுமன்றதுக்காக அவர்களுக்குரிய கடமைகளை செஞ்சால் அது கடவுளால் புண்ணியம், அதை அந்த உதவி செஞ்ச அண்ணாவுக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆனால் கிடைக்கும். இருந்தாலும் அந்த மனுஷன் வந்து இல்லைன்னு சொல்லாமல் ஒரு மறுப்பும் சொல்லாமல் உடனடியாக அவர் சொல்லியிருந்தார், பெட்டி எடுத்து கொடுங்கண்டாரு. நான் உடனடியாக அந்த பெட்டி எடுத்து கொடுத்திருந்தேன். அடக்கம் பண்ணி சந்தோஷப்பட்டாங்க.
இப்போ நாங்கள் எல்லாத்தையும் போடுறோம். அந்த உதவி செஞ்ச அண்ணாவுக்கு ரொம்ப நன்றி. ஏன் நான் போடுறேன்டா அந்த வீடியோ எல்லாம் இந்த எல்லாரும் நாளைக்கு நாலு பேரும் பார்த்தாங்கன்னா நாளைக்கு இன்னும் ரெண்டு பேர் இப்படி உதவி கேட்டாலும் செய்வாங்கன்ற நம்பிக்கையோடு தான் நாங்கள் இந்த வீடியோ போடுறோம். இந்த உதவி செஞ்ச அண்ணாவுக்கு ரொம்ப நன்றி அண்ணா. பாய்.
இறுதிக்கிரியைகளை கேள்விப்பட்டவுடன் நாங்கள் வைத்தியசாலைக்கு சென்று விடயங்களை ஆராய்ந்து பார்த்தோம். அந்த வகையிலே எனக்கு மட்டக்களப்பிலிருந்து கண்ணன் என்ற ஒரு ஏழைகளின் நண்பர் அவர் எனக்கு தொலைபேசி ஊடாக அழைப்பு ஒன்றை மேற்கொண்டார். அவ்வேளையில் நான் அவருக்கு அறிவித்தேன், இப்படி ஒரு மையம் ஒன்று இறந்திருக்கின்றது, யாருமே இல்லை, கஷ்டம் என்று. உடனே அவர் என்னிடம் கேட்ட ஒரே ஒரு விடயம், என்ன அவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று. நான் உடனே விஜயன் மற்றும் ஜோன்சனிடம் பேசினேன். இவர்கள் கூறினார்கள், பெட்டிக்கான செலவை அவர்களை ஏற்றுக்கொள்ளுமாறு. அப்போ நான் உடனே அவர்களுக்கு தொலைபேசி ஊடாக அவர்களுக்கு அழைப்பு ஒன்றை மேற்கொண்டு அவர்களுக்கு அறிவித்தேன், பெட்டிக்கான செலவை ஏற்றுக்கொள்ளுமாறு. உடனே அவர் சரி என்று கூறி உடனே லண்டனுக்கு அவர் தொலைபேசி ஊடாக அழைப்பை மேற்கொண்டு பெட்டிக்கான வசதியை அவர் ஏற்பாடு செஞ்சு கொடுத்திருக்கின்றார். எனவே மட்டக்களப்பிலிருந்து ஏழைகளின் நண்பன் கண்ணன் ஊடாக லண்டனிலிருந்து நாதன் அண்ணா அவர்களுக்கு எமது தோட்டத்தின் பொதுமக்கள் சார்பாகவும் இலங்கை
ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வேன்.
இவர்களுக்கு மாத்திரமல்ல,
அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வேன். இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில்.
கருத்துக்கள் எப்படி இருக்கும் என்பது எனக்கு தெரியாது. எனவே எல்லாரும் ஒத்துழைப்பை கொடுத்து அவர்களை எமது ஊருக்கு அழைத்து அவர்களுக்கான ஒரு வரவேற்பை கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்தி அனுப்புமாறு கேட்டுக்கொள்வதோடு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.